இறைவன் இருவகையான தன்மை உடையவன். அரியவனாவும் நிற்பான், எளியவனாவும் நிற்பான். நீ எப்படி நிற்கிறியோ அதை பொறுத்து. என்கிட்ட கல்வி இருக்கிறது, என்கிட்ட அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு நீ ஏதாவது நினைப்பில் நினைச்சு நின்னா அரியவனா நிற்பான். அதெல்லாம் என்கிட்ட ஒன்றும் இல்லை சாமி, எதுவும் கருணையினால வாழ்ந்துட்டு இருக்கிறேன் பெருமானே அப்படின்னு நின்னா நானே உனக்கு எளியவன் தான்ப்பா, என்னப்பா உனக்கு வேணும்? அவன் கீழே இறங்கி வந்து நிற்பான். நீங்க இப்படி துண்டை இக்கில் வச்சுக்கிட்டு சாமி சொல்லுங்கன்னா அவர் அதுக்கு கீழே நினைச்சு சொல்லு சாமி உனக்கு என்ன வேணும்னு நிற்பார். ஏன்? அன்பருக்கு அன்பன். நீ என்ன மாதிரி நீ நிற்கிறையோ அதை விட ஒரு மடங்கு கூட உங்கள்கிட்ட நிற்பான். நீ அன்பு வயமா நின்னா தீர்ந்த அன்பாய் அன்பருக்கு அவரினும் அன்ப. இதை விட எப்படிங்க சொல்றது? அன்பு செலுத்துபவனுக்கு இறைவன் யாரு? அன்பன் அல்ல, அவரினும் அன்ப. நாம் அப்படி நிற்போமா என்ன? ஒருத்தர் நமக்கு 100 ரூபா மொய் வச்சாருன்னா திருப்பி என்ன வைப்போம்? 100 ரூபா தான் வைப்போம். அவன் 100 ரூபா தானே வச்சான், ஓ 100 ரூபா வச்சிருக்கான், 1000 ரூபாய் வையா வைப்போமா என்ன? அதெல்லாம் அதிகம் அவனுக்கு போதும், 100 வச்சோமா அதே போதும். கொடுத்ததை திருப்பி கொடுத்தா போதாதா என்ன? அவன் அப்படி இல்லைங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா திருப்பி 1000 மடங்கு திருப்பி கொடுப்பான். நீங்க எதை கொடுக்கிறீர்களோ, தத்தங்கணையா தங்கள் மேல் வைத்திட்ட தயாவை 100,000 கூறிட்டு அத்திலங்கு ஒரு கூறு நின் முன்மேல் வைப்பவர்க்கு அமருலகம் அளிக்கும் நின்பெருமை. என்ன கருணை! வெக்க தெரியாம நாம தான் தடுமாறிட்டு இருக்கிறோம். உன் கடல் இணைகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. நாம தாங்க வெக்கருக்கு வழி தெரியாம கலங்கி கிடக்குறோம். அவன் அப்படி இல்லை, நீ என்ன கொடுக்குறியோ திருப்பி கொடுத்துருவான். ஏன்? அவன் எதுவும் எந்த தேவையும் இல்லாத. நீங்க கொடுக்கறத வாங்கி பத்திரமா வச்சுக்கிற ஆளா என்ன அவரு? நீ என்ன கொடுத்தாலும் திருப்பி நீயே வச்சுக்கடா ராசா, அவரு கையில் கொடுத்துருவான். நமக்கு தான் கொடுக்க மனசு இருப்பதில்லை. நீங்க 100 கொடுத்தா 1000 கொடுப்பான், லட்சத்தை கொடுத்தா கோடியா கொடுப்பான் அவன். ஆனா நாம ஐயோ அதையும் அவர்கிட்ட கொடுப்பானே, நம்ம காசு இல்லையா, நம்ம பத்திரமா வச்சுக்குவோமே. நீங்க உங்களையே கொடுத்தீங்கன்னா என்னவா, தன்னையே கொடுத்துருவானே அவன். நீங்க இதாங்க பண்டை மாற்று முறைன்னு பேரு. நீங்க ஒரு பொருள் அன்னைக்கெல்லாம் எப்படி நினைச்ச, ஒரு கடுகு கொடுத்து ஒரு வெந்தயம் வாங்கினாங்க, இதை கொடுத்தா அது இப்படிதான் அன்னைக்கு வாணிபம் இருந்துச்சு. இன்னைக்கு தான் நம்ம எல்லாம் பணமா மாத்திக்கொண்டு ஒரு பொருளை கொடுத்தா இன்னொரு பொருள் வாங்கலாம். இறைவன்ட்ட நீங்க என்ன கொடுக்குறீங்களோ திருப்பி வேற அதிகமா கொடுப்பான். சரி, உன்னையே கொடுத்தா அப்படின்னு நம்ம கேள்வி. இப்ப நான் போறேன், என்னையே இறைவனுக்கு கொடுத்தா என்ன பண்ணுவான்? தன்னையே கொடுத்துருவான். அப்ப என்ன நான் பண்ணணும்? என்னை கொடுக்கணும். ஆனா என்னை கொடுப்பதுக்கு நான் தயாராக இல்லையே.
என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. என்னை இழக்கணுங்கிறார். அங்க இங்க என்னை இழத்துனா என்ன அர்த்தம்? நான் எனது என்கிற முனைப்பை இழக்குன்னு அர்த்தம். மறந்துடாதீங்க. நீங்க என்னை இழத்தனா ஏதோ இழக்க சொல்லிட்டாருன்னு நினைச்சிடக்கூடாது. என்னை இழத்தல் என்பதற்கு நான் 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 என்பதை இழந்துரு. எனது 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 தூக்கி போட்டுரு. இந்த ரெண்டையும் விட்டுடு. இந்த ரெண்டையும் விட்டுட்டா தன்னை கொடுத்துருவானே.